மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் எந்த ஹீரோ குவிட் ஆகிறத பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் சல்மான். இவங்களை பத்தி சொல்லணும்னா, மௌனராகம் 2 மூலமா தமிழ்ல இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. வருண் அப்படின்ற கேரக்டர்லயே நிறைய பேருக்கு வந்து அவரை பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க மலையாளம்ல மிழி ரெண்டிலும் அப்படின்ற சீரியல் பண்ணி குவிட் ஆகிட்டாங்க. அதை தொடர்ந்து அவங்க சன் டிவில ஆடுகளம் அப்படின்ற சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் அதுக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆனாலும் இன்னும் சீரியல் வந்து லான்ச் ஆகல. அதுக்கான ரீசன் வந்து டைம் ஸ்லாட் வந்து இன்னும் கிடைக்கல அப்படின்றது தான். ஈவன் ஆடுகளம் பண்ணிட்டு இருக்கும் போதே இன்னொரு மலையாளம் சீரியலான பூக்களம் அப்படின்ற சீரியல்லையும் கமிட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் சடனா அவங்க லாஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டு இருக்க மாதிரியும், getting better and recovering, thanks for all the messages and care, love you all அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் 2 டேஸ் பேக் ஒரு கியூஏ செஷன் இன்ஸ்டாகிராமில் வச்சிருந்தாங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து பூக்களம் சீரியல் ரொம்ப போர் அடிக்குது, please do some good project அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஸ்டோரி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அப்கமிங் டேஸில் ப்ளீஸ் வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் எஸ், நான் வந்து சீரியல்லேருந்து குவிட் ஆகிட்டேன் because of my health issue and currently I am under treatment. So கரண்டாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறதுனால சீரியல்லேருந்து விலக வேண்டிய ஆயிடுச்சு. பட் நீங்கள் வந்து இனிமேல் இன்ட்ரெஸ்டிங்காக தான் வரப்போகுது, அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு. அண்ட் நியூ மனு அப்படின்ற கேரக்டர் தான் ஆக்ட் பண்ணாங்க போல. ஸோ சூன் வந்து நியூ மனு வந்து என்ட்ரி கொடுக்க போறாங்க, as I am under treatment அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பூக்களம் சீரியல்ல நியூ ஹீரோயின் வருவாங்களா அப்படின்னு அவங்க லாங்குவேஜ்ல கேட்டதுக்கு, ஹீரோயின் சேம் தான், ஹீரோ தான் நியூ வரும். Because எனக்கு பேக் இன்ஜுரி ஆயிடுச்சு, so rest and physio is going on, please keep in your prayers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமே அவங்க மலையாளம் சீரியல்ல அந்த சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. அதுக்கு முழுக்க காரணம் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் அண்ட் அவர் வந்து இப்போ கரண்டாக ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ் சீரியல் ஏதாவது பண்ண மாட்டீங்களா விஜய் டிவியில் அப்படின்னு கேட்டதுக்கு, Sun TV project is coming soon அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க சன் டிவியில் பண்ணுற சீரியல் தான் சரிகம ப்ரொடக்ஷனில் வர இருக்க ஆடுகளம் சீரியல். ரொம்ப மாசமாக வந்து எடுத்துட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் ப்ரோமோ ரிலீஸ் ஆகியும் அது வந்து அப்படியே போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க டைம் ஸ்லாட் கிடைக்காதனால. ஏன்னா அவங்க வந்து ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் தான் லான்ச் பண்ணணும் அப்படின்றதுல 100% கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து டைம் ஸ்லாட் அவைலபிலிட்டி இல்லை. சூன் வந்து நம்ம ஆடுகளம் சீரியலுடைய லான்ச்சை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் ஆக்டர் சல்மான் அவர்கள் சீக்கிரமே ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.